Welcome to SDV Life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழக திரைப்படத்தை தாண்டி இந்திய திரைப்படத்துறையில் ரொம்பவும் புகழ்பெற்ற மனுஷன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இன்னும் முக்கியமான ஒரு விஷயம்னா ரொம்பவும் ஸ்பெஷலான டான்ஸ் மாஸ்டரும் கூட. இவருடைய டான்ஸுக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் நிறைய இடத்துல ஃபேன்ஸ் பேஸும் இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா இவர் ரொம்பவும் அழகாக ரொம்பவும் ஸ்பீடாக டான்ஸ் ஆடுற காரணத்தினால இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன்னு சொல்லப்படுறாரு. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம பிரபுதேவா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போகிறோம். டான்ஸையும் தாண்டி ஒரு சிறந்த ஆக்டர், சிறந்த டைரக்டர், இந்த மாதிரி பல பெயர்களை கொண்ட பிரபுதேவாவோட வாழ்க்கை வரலாறை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா மறக்காமல் என்னோட வீடியோக்கு லைக் போட்டு என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபுதேவா சுந்தரம்னு அழைக்கக்கூடிய பிரபுதேவா அவர்கள் 1973வது வருஷம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி இந்தியாவில் உள்ள கர்நாடகா மாநிலத்தில் மைசூரில் பிறந்திருக்காரு. இவருடைய தந்தையார் பெயர் யாருன்னு சொன்னா ரொம்பவும் ஃபேமஸான மாஸ்டரும் கூட, சுந்தரம் மாஸ்டர்னு சொல்லக்கூடிய முகு சுந்தரம் அவர்களுக்கும் அவருடைய தாயார் மகாதேவம்மாவிற்கும் மகனாக பிறந்திருக்காரு. பிரபுதேவா அவர்களுடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தோன்னா சங்குபாணி. இவருக்கு ராஜசுந்தரம், நாகேந்திர பிரசாத்துங்கிற 2 சகோதரர்களும் இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா அவருடைய தந்தையார் மூகூர் சுந்தருங்கிறவர் தென்னிந்திய திரைப்பட நடன இயக்குநர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவர்னு சொல்லலாம். பிரபுதேவா அவர்களுடைய ஆரம்ப வாழ்க்கைங்கிறது மைசூரில் தான் இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுடைய குடும்பம் மைசூர்லேருந்து சென்னைக்கு மாறி வராங்க. எல்லா பசங்களும் மாதிரி பிரபுதேவா அவர்களுக்கு அவருடைய தந்தையை ரொம்பவும் பிடிக்குமாம். அதனுடைய தொடர்ச்சியாகவே அவருடைய டான்ஸுமே அவருக்கு ரொம்பவும் பிடிச்சி போகுது. அந்த காரணத்துக்காக அவருக்கும் டான்ஸில் ஒரு பிரியமும் ஏற்படுது. அதை தொடர்ந்து அவருடைய ஸ்டார்டிங் லைஃப்பில் பரதநாட்டியத்தை கற்றுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. நாளடைவில் கற்றுக்க கற்றுக்க மேற்கத்திய டான்ஸ்லையுமே தேர்ச்சி பெறுறாரு பிரபுதேவா அவர்கள். இதனுடைய வளர்ச்சி பயணமாக 1988வது வருஷம் அக்னி நட்சத்திரம்ங்கிற படத்தில் அவருடைய அப்பா மூகூர் சுந்தரம் அவர்கள் தான் டான்ஸ் டைரக்டராக இருக்காரு. அதில் முதல் முதலாக அந்த குழுவில் உள்ள ஒரு நடன கலைஞராக நடிக்கிறாரு பிரபுதேவா அவர்கள். இந்த ஒரு படமும் அவருக்கு முதல் படமாகவும் அமையுது. பிரபுதேவா அவர்கள் அக்னி நட்சத்திரம் படத்தில் ஒரு சிறு நடன கலைஞராக தான் இருந்திருக்காரு. அந்த தோன்றிய அவர் 1989வது வருஷம் வெற்றி விழாங்கிற மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த ஒரு படத்துல நடன இயக்குனராக முதல் முதலா படத்துல அமைக்கிறாரு. இந்த படத்தோட நடன வெற்றியை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பல மொழிகளில் நடிக்கிறாரு, நடனமும் அமைக்கிறாரு. இதை தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு நடன இயக்குனராக ஒர்க் பண்றாரு. அது மட்டும் இல்லாம நடன புயல்ங்கிற பெயரும் இதனுடைய வெற்றியின் காரணமாக தான் அமையுது பிரபுதேவா அவர்களுக்கு. இன்னும் சொல்ல போனா அவராகவே டான்ஸ் டைரக்ஷன் பண்ணி அதே படத்துல நடிக்கவும் செய்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அவர் நடன இயக்குனராக மட்டும் இல்லாம சில பாடல்கள்ல தோன்றவும் செய்கிறாரு. சுமார் 45 திரைப்படங்களுக்கு மேல நடன இயக்குனராக பணியாற்றிய பிரபுதேவா அவர்கள் 1994வது வருஷம் பவித்ரன் அவர்களுடைய இயக்கத்துல வெளியான இந்து திரைப்படத்துல முதன் முதலாக ஹீரோவா என்ட்ரி ஆகிறாரு நடிகர் பிரபுதேவா அவர்கள். இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து அதே பிரம்மாண்டமான இயக்குனராக சொல்லக்கூடிய சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல காதல் என்கிற படத்துலையுமே நடிக்கிறாரு. இந்த படத்தை தொடர்ந்து தமிழக சினிமா துறையில முன்னணி நடிகராகவும் வலம் வராரு.
காதலன் பட வெற்றியை தொடர்ந்து Rasaiah, love birds, mister Romeo, Minsara Kanavu, VIP, Naam Iruvar Namakku Iruvar, Kadhala Kadhala, Ninaivirukkum Varai, time, வானத்தை போல, ஏழையின் சிரிப்பில், பெண்ணின் மனதை தொட்டு, டபுள்ஸ், மனதை திருடிவிட்டாய், 1 2 3, அலாவுதீன், இந்த மாதிரி பல வெற்றி படங்களையும் அந்த படத்தில் அவருடைய டான்ஸுங்கிறது சொல்லும்படியும் இருந்திருக்கு. இவ்வளவு படங்களை நடித்ததை தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் புகழும் பெறாரு பிரபுதேவா அவர்கள். இன்னும் சொல்ல போனால் பிரபுதேவா அவர்கள் ரொம்ப வேகமாக டான்ஸ் ஆடக்கூடிய நடன இயக்குனரில் ரொம்பவும் முக்கியமான ஒருத்தர். இந்த ஒரு காரணத்தினாலேயே இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன் எல்லாராலையுமே சொல்லப்படுறாரு. ஒரு சாதாரண நடன அமைப்பாளராக மட்டும் இல்லாமல் திரைப்படத்தில் பலவிதமான நடன அசைவுகளை தந்து கோலிவுட் திரையுலகில் மாபெரும் நட்சத்திரமாகவும் திகழ்கிறாரு. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜென்டில்மேன் திரைப்படத்தில் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலுங்கிற ஒரு பாடல் வரும். இந்த ஒரு பாட்டில் வரக்கூடிய டான்ஸுங்கிறது அன்னைக்கு இருந்த இளைஞர்களுடைய எண்ணங்களை பைத்தியமாக்கியதுன்னு சொல்லலாம். இன்னும் அடுத்ததாக சங்கரோட டைரக்ஷனில் வெளிவந்த காதலன் திரைப்படத்தில் மெக்சிகோ நாட்டில் இருக்கக்கூடிய கௌபாய் படப்பாணியில் எடுக்கப்பட்ட பாடல் தான் முக்காலா முக்காபிலா. இந்த ஒரு பாடல்ங்கிறது கற்பனைக்கு எட்டாத வகையில் வரவேற்பை பெற்று தந்ததுன்னு சொல்லலாம். இந்த ஒரு பாடலில் இடம்பெற்ற நடன காட்சிகள்ங்கிறது தமிழக ரசிகர்களை மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள நிறைய பேர்த்த அட்ராக்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக மின்சார கனவு படத்தில் வந்த வெண்ணிலவே வெண்ணிலவே பாடலுக்கு அவர் ஆடிய டான்ஸுங்கிறது பிரபுதேவா அவர்களை தேசிய விருது வாங்குறதுக்கும் இடம் பெற்று தந்துச்சு. இதுவரைக்கும் பிரபுதேவா அவர்கள் தமிழ் திரைப்படத்துறையில ஒரு நடன அமைப்பாளராகவும் கதாநாயகனாகவும் தான் வலம் வந்துட்டு இருந்திருக்காரு. அதனுடைய ஒரு படி மேலாக நூவு ஒஸ்தானண்டே நேனு தடனா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு திரைப்படத்தை இயக்குறாரு. இந்த ஒரு திரைப்படம் தெலுங்குல மிகப்பெரிய ஹிட்டையுமே கொடுக்குது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்த வருஷமே தமிழில் சம்திங் சம்திங் உனக்கும் எனக்குங்கிற படத்தை ரீமேக் பண்ணுறாரு. இந்த ஒரு படத்தை தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களுடைய மியூசிக் டைரக்ஷன்லையுமே ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த ஒரு படமும் மிகப்பெரிய வெற்றியை தமிழில் கொடுக்குது. இந்த மூவிஸை தொடர்ந்து தெலுங்குல பௌர்ணமி, தமிழில் போக்கிரி, தமிழில் வில்லு, ஹிந்தியில் வாண்டட், தமிழில் எங்கேயும் காதல், தமிழில் வெடி, இது போல் பல படங்களை டைரக்ஷன் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் 2012வது வருஷம் அக்ஷய்குமார் அவர்களுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன ரவுடி ராத்தோர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படம் இந்திய சினிமாவில் 100 கோடிக்கு மேலே வசூல் சாதனை படைச்சு மிகப்பெரிய அளவில் வெற்றியையுமே கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்திய திரையுலகத்திலேயே ரீமேக் படங்களை மட்டுமே டைரக்ஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணி வெற்றியை காமிச்ச முக்கியமான டேரக்டர்னும் பிரபுதேவா அவர்களை நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் பிரபுதேவா அவர்களுடைய டைரக்ஷன் திறமைக்கு மட்டுமே நடிக்கிறதுக்காக ஹிந்தியில் பல முன்னணி ஹிந்தி நடிகர்கள் ஆர்வமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், பிரபுதேவா அவர்கள் நடித்த சில வெற்றி திரைப்படங்கள்னு பார்த்தோன்னா இந்து, காதலன், மிஸ்டர் ரோமியோ, அள்ளித்தந்த வானம், காதலா காதலா, மனதை திருடிவிட்டாய், லவ் பேர்ட்ஸ், மின்சார கனவு, VIP, நாம் இருவர் நமக்கிருவர், பெண்ணின் மனதை தொட்டு, காதலா காதலா, ஜேம்ஸ் பாண்ட், டபுள்ஸ், சுயம்வரம், டைம், ஏழையின் சிரிப்பிலே, சந்தோஷம், தெலுங்குல தொட்டிக்காம், அக்னி, வர்ஷா, எங்கள் அண்ணா, ஸ்டைல், வானத்தை போல, ABCD இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். பிரபுதேவா அவர்கள் இயக்கிய சில திரைப்படங்கள்னு பார்த்தோன்னா பௌர்ணமி, போக்கிரி, சங்கர் தாதா சிந்தாபாத், தமிழில் வில்லு, வாண்டட், டெட் அண்ட் அலைவ், எங்கேயும் காதல், வெடி, ரவுடி ராத்தோர் இந்த மாதிரி வரிசையில் அடுக்கிக்கிட்டே போகலாம். பிரபுதேவா அவர்களுடைய பர்சனல் லைஃப்னு பார்த்தோன்னா பிரபுதேவா அவர்கள் ரமலத்துங்கிற இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுடைய பேர் இஸ்லாமிய பேர் இருக்கிறதுனால திருமணத்துக்கு அப்புறமா லதாங்கிற பேரையுமே மாற்றிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் 3 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதில் மூத்த மகன் 2008வது வருஷம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு எந்த ஒரு மருத்துவமும் உதவி கொடுக்காம மறையிறாரு. அதை தொடர்ந்து நடிகை, நடிப்பு, பர்சனல் லைஃப்பில் பல சர்ச்சைகளையுமே மாற்றாரு பிரபுதேவா அவர்கள். என்னதான் பல சர்ச்சைகளில் மாட்டினாலும் அவருடைய வெற்றியிலையும் அவருடைய விடாமுயற்சியிலையும் தொடர்ந்துக்கிட்டே தான் போகிறாரு. அந்த வகையில் அவர் வாங்கின விருதுகள்னு பார்த்தோன்னா 1997வது வருஷம் மின்சார கனவு திரைப்படத்துக்காக சிறந்த நடன இயக்குனராக தேசிய விருது வாங்கியிருக்காரு. 2004வது வருஷம் லக்ஷ்யாங்கிற ஹிந்தி மூவிக்காக சிறந்த நடன இயக்குனருக்காக தேசிய விருதும் வாங்கியிருக்காரு. அடுத்ததாக 2005வது வருஷம் தமிழில் ரிலீஸ் ஆன போக்கிரி திரைப்படத்துக்காக சிறந்த நடன இயக்குனராக ஃபிலிம்ஃபேர் அவார்டும், அதே போக்கிரி படத்துக்காக சிறந்த நடன இயக்குனருக்காக ஸ்டார் கிரீன் விருதும், அதே படத்துக்காக 2007வது வருஷம் போக்கிரி திரைப்படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான விஜய் டிவி அவார்டும், அது மட்டும் இல்லாமல் மாத்ருபூமி அவார்டும் வாங்கியிருக்காரு. தன்னோட வாழ்க்கையில் ஒரு சிறிய நடன இயக்குனராக தான் தன்னோட கால் பதத்தை திரையுலகத்தில் மிதிச்சிருக்காரு. ஆனால் ஒரு நடன இயக்குனராக மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த நடிகராக, சிறந்த இயக்குனராக, இப்படி ஒரு டான்சர் இந்தியாவிலேயே கிடையாதுங்கிற அளவுக்கு பெயரையுமே பெருசாக்கியிருக்காரு. இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன் மட்டும் இல்லாமல் ரீமேக் கிங்குன்னு அழைக்கப்படுறாரு. இன்னும் சொல்லப்போனால் டான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்திய சினிமா உலகத்தில் பிரபுதேவா மாதிரி யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு பிரபுதேவா அவர்கள் ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவர். அவ்வளவு பிரசித்தி பெற்ற பிரபுதேவா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.